எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். காலங்கள் கடந்ததோ, தாமதம் ஆனதோ, வாக்கு தத்தங்கள் உன் வாழ்வினில் தொலைந்ததோ, வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் மனிதன் அல்லவே, பொய் சொல்வதில்லையே, அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் எந்த காரியம் செய்தாலும் அது தோல்வியாகவே இருக்கிறது. என் வாழ்வில் மட்டும் ஏன் இந்த தடைகள் என்று கண்ணீர் வடிக்கிறாயோ? கலங்காதே. தடையாயிருந்த கடலை பிளந்து வழி உண்டாக்கின தேவன் உன்னை கைவிட மாட்டார். அவர் உனக்கு முன்பாக நடந்து சென்று உன் தடைகளை நீக்கி உன்னை நிமிர்ந்து நடக்க செய்வார். ஒருவரும் உன் ஆசீர்வாதத்தை தடை செய்ய முடியாது. வசனம் இப்படியாய் சொல்கிறது, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு இது வார்த்தையை இன்னைக்கு சொல்லுங்க. தடைகளை நீக்கி போடுகிறவர் அம்மை எங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். எங்கள் குடும்பத்துக்கு முன்பாக நடந்து போகிறார். ஹல்லேலூயா. இனி தடைகளை கொண்டு வர முடியாது. எந்த மனிதனும், எந்த பிசாசும், எந்த சூழ்நிலையும் இனி தடைகளை கொண்டு வர முடியாது. ஏன்னா தடைகளை நீக்கி போடுகிறவர் முன்னால செல்கிறார். இயேசு ராஜா முன்னே செல்கிறார். ஒசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஒசன்னா ஜெயமே, ஒசன்னா ஜெயமே, ஒசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஒசன்னா ஜெயம் நமக்கே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இல்லை உங்கள் காலை வேளை செபிங்க தேவ பிள்ளைகளே. காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். காலைதோறும் கிருபை புதியது பாருங்க. புது கிருபை உங்களுக்கு தருவார். புது ஆசை திறந்துருவா தருவாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண் விழித்து இன்னைக்கு செபிங்க பிள்ளைகளே. எத்தனை வருஷமா, எத்தனை மாதமா, எத்தனை நாட்களாக இந்த பாடுகளை அனுபவித்து கொண்டு இருக்கீங்க. ஹல்லேலூயா. செபிங்க, காலை வேளை எழுப்பி செபிங்க. எந்த முகத்தை தேடுன்னு சொன்னாரே, என்னுடைய முகத்தையே தேடுன்னு சொன்னாரே, இந்த காலைல அவர் முகத்தை முதலாவது பாருங்க தேவ பிள்ளைகளே. உங்கள் பிரசனத்தில் வந்திருக்கிறப்பா, என்னை ஆசீர்வதிங்கப்பா.
கேளுங்க. மாம்சம் சொல்லு தூங்கு தூங்குன்னு சொல்லும் பாருங்க. ஆனால் மாம்சத்துக்கு இடம் கொடுக்காம நீங்கள் செபிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலைதோறும் பாருங்க, அவர் கற்றுக்கொள்கிறவர் போல நினச்சி வரான், கற்றுக்கிட்டு போகிறான் பாருங்க. பாடல் பாடி பாடி துதிங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது, இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம், அல்லேலூயா வெற்றி உண்டு, அல்லேலூயா தோல்வி இல்லை, எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல் என்ன செய்ய முடியும்? உலக மனிதர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. தடைகளை உடைக்கிறவர்கள் முன்பாக வரும் பொழுது எந்த மனிதனும் ஆமே நிற்க முடியாது. அல்லேலூயா. பல வருஷமாக பாருங்க, நானூறு வருஷமாக நினச்சி அடிமைப்படுத்தினாங்க. அல்ல இல்லை, கர்த்தருடைய வேலை வந்த உடனே அல்ல இல்லையா மோசே ஆரோனை கொண்டு போய் ஆமை வெளியே கொண்டு வந்தார் பாருங்க. வெளியே கொண்டு வந்தால் மீண்டும் பின்னால் ஓடி வராங்க பார்வோன் சேனை, எப்படியாவது பிடிச்சி இழுத்து கொண்டு வந்துடணும்னு சொல்லி. அல்ல இல்லை, முன்னால் பாருங்க, முன்னால் செங்கல் தடையாக இருக்குது. யோ பார்வோன் துரத்துறானே, முன்னாலேயும் போக முடியல, அங்கே ஒரு தடையாக இருக்குதே, எப்படி செங்கடல் கடந்து போவது? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பின்னால் பத்திரி பார்த்தா சேனையோடு வராங்க, என்ன நடக்குன்னு தெரியாது. அங்கிருந்து ஓடி வந்தாச்சு இங்கே. ஹல்லேலூயா. கர்த்தர் தான் கொண்டு வந்தார். ஆனால் அவங்க சொல்கிறாங்க, அம்மே நான் எப்படியாவது பிடிச்சி இழுத்து என்ன செய்யணும், அடியப்படுத்திடணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில கூட முன்னால் நிற்கிற செங்கடலை பார்த்து பயந்து போயிருக்கீங்களா? முன்னால் நிற்கிற கோலியத்தை பார்த்து பயந்து நிற்கீங்களா? எப்படி கடந்து போவேன், என்ன பண்ணுவேன், இது தடை யார் உடைப்பா? அல்ல இல்லை, அவங்க உடைக்க இவங்க உடைக்க, அவங்க பண்ணுறாங்க இவங்க போகிறான்னு நினச்சேன், யாருமே ஒன்றும் பண்ண முடியலை, நான் சோர்ந்து போய் இருக்கிறேன், என்ன பண்ணு சொல்லி கலங்கி நிற்கிறீங்களா? கர்த்தர் செங்கடலை பிளக்கும்படியே வருவார், தடைகளை உடைக்க வருவார். வசனம் சொல்லுது பாருங்க, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். என்று உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். என்ன பிரச்சனை மகளே, என்ன பாடு உனக்கு, என்ன தடை, எந்த தடை உனக்கு? நான் உனக்கு முன்னால் போகிறேன்னு சொல்லி அவர் உனக்கு முன்னால் போகிறார். அதை விசுவாசிக்க தேவ பிள்ளைகளை, அவர் எனக்கு முன்னால் போகிறார், அவருக்கு இடம் கொடுங்க. அவர் முன்னால் போகிறதுக்கு அவரை கூப்பிடுங்க. இந்த காலை வேளையில் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீபக்கரவா ஷபல தரக தூரு விக்கரவா. ஹல்லேலூயா. ஒரு மகளுக்கு பாருங்க, வேலையே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டா. ஹல்லேலூயா. ஸ்கூலில் பாருங்க, வேலைக்கு போய் கேட்க போனால் ஆட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்டர்வியூ போகும்போது பாருங்கள், அதில் என்ன செய்ய முடியாது. அட்டன் பண்ணவும் பாருங்கள், வேலையெல்லாம் போயிடும். தடைகள். ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை கர்த்தர் சொல்ல தடைகள் நீக்கப்படு முன்னால் செல்றான்னு சொல்லி சொல்லிகிட்டே இருமா. அந்த வார்த்தை உனக்கு இப்போ அற்புதங்களை கொண்டு வரும்னு சொல்லி. அல்ல ஒரு நாளைக்கு ஐம்பத்தி தடவை, அறுபத்தி தடவை, எழுபத்தி எவ்வளோ சொல்ல முடியும், அந்த அவ்வளோ நேரம் அந்த வார்த்தையை சொல்லுன்னு சொல்லி கர்த்தர் அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தையை அந்த மக சொன்னா பாருங்கள், ஸ்கூலில் கர்த்தர் உடனே பாருங்கள் கூப்பிட்டு வேலையை கொடுத்துட்டாங்க. ஹல்லேலூயா. தடைகளை உடைக்கிற முன்னால் செல்லும் பொழுது அற்புதம் உங்களுக்கு நடக்கும், அதிசயம் நடக்கும், செங்கடல் பிளக்கப்படும், யோர்தான் பின்னிட்டு திரும்பும், எரிகோ நொறுங்கும். அவர் உங்களுக்கு முன்னால் வரணும்னு சொன்னா நீ காலையில் அவரை கூப்பிடுங்க, எனக்கு முன்னால் வாங்கப்பா. எதை எதையோ முன்னால் வச்சு வச்சு வேதனைப்படுக்கிறோம். எதை எதையோ பாருங்க, எந்தெந்த நபர்களை முன்னால் வச்சு அற்புதம் நடக்குமோன்னு கலங்குறோம். ஆனால் தேவனை ஹல்லேலூயா, நீ முன்னால் போங்கப்பா, என்னால் முடியாதுப்பா அந்த காரியம் செய்கிறதுக்கு, இதெல்லாம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் முன்னால் வாங்கப்பா. சில நேரங்களை பாருங்கள், சில மனிதர் பணத்தை சாதிக்கலாம்னு நினைப்பாங்க. அதில் இல்லை, சில நேரங்களை சாதிக்கலாம். ஆனால் சில காரியங்கள் பாருங்கள், அவர் முன்னால் வரலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. சபல இரவெல்லாம் பாருங்கள் யாக்கோபுக்கு போராடினார். அண்ணன் கொல்ல வாரானே, எதிர்கொள்ள வாரானே, நாளைக்கு நான் எப்படி போய் பார்ப்பேன்? இரவு முழுதும் அழுதார் பாருங்க, இரவு முழுதும் ஜெபிக்கார், போராடுறார். எதிர்கொள்ள வந்த அண்ணன் முத்தம் கொடுத்துட்டு போயிட்டார். அல்லேலூயா. சூழலை மாற்ற தேவனுக்கு வல்லமை உண்டு. அல்லேலூயா. ஒரு இரவு அழுதார் பாருங்க, போராடினார். கர்த்தர் அற்புதங்களை செய்தார். அல்லேலூயா. உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நீ சூழ்நிலை எப்படி இருந்தாலும் தேவர் முன்னால் வந்துட்டா அல்லேலூயா, அற்புதம் நடக்கும் பாருங்க. அல்லேலூயா. அவர் தடைகளை உடைக்கிறவர் பாருங்க, அவர் தடைகளை நீக்கி போடுகிறவர். நம்மளால் செய்ய முடியாத காரியத்தை அவர் செய்து முன்னாலவே செய்து முடிப்பா. கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்லி பக்தன் சொன்னது போல இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு யாவையும் செய்து முடிக்க முடியாது, தடைகளை நீக்கி போடும்படியாக கர்த்தர் முன்னால் போக போகிறார். அது என்ன தடையாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் முன்னால் வரும் பொழுது அந்த தடைகள் தானாக விலகி போயிடும். அல்ல செங்கடலை பிளந்து பாருங்க, சில ஜனங்கள் போனாங்க, பின்னாலே எகிப்தியர் ஓடி வராங்க. அல்ல அவங்க கடந்து போன உடனே மீண்டுமாக செங்கடலை என்ன செஞ்சு ஒன்றை சேர்த்துட்டார். பார்வோன் சேனை அழிந்தார்கள், ஒருவனும் தப்பல்ல பாருங்க. என்னை கர்த்தர் உங்களுக்காக அதே காரியங்களை செய்வார், அதே காரியங்களை செய்வார். சபலவதி கதூரிவி கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வனாந்தரத்தை சுற்றும் நாட்கள் முடிந்து விட்டது, மதில்களை நான் தாண்டும் நேரம் வந்து விட்டது. உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் சிறகடித்து பறந்திடுவேன். உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் சிறகடித்து பறந்திடுவேன். உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். அல்லேலூயா. தடைகளை உடைக்கும் பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். அல்லேலூயா. வெளியே பார்க்கும் பொழுது இந்த மனிதர்கள், இந்த குடும்பம் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிச்சு. அல்ல பக்தியாக வாழ்ந்தாங்க, ஜெபிச்சாங்க. தேவனுடைய இவரோடு கூட இருக்கிறார். உடைய காரியங்களெல்லாம் வாய்க்கப்பான்னு புறச்சாதி சொல்லுவாங்க பாருங்க. சபல வரிக்கா தூரி பிக்கரவா. ஆவினை கூப்பிடுங்க அந்த காலை வேளையில. அவர் உங்களுக்கு முன்பாக சென்று அல்லையிலே தடைகளை நீக்கி போடுவார். தடைகளை தகர்த்தீரையா, தள்ளாட விட மாட்டீ. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போன நேரமெல்லாம் அவர் தூக்கி சுமந்து அல்லையில இந்த மாதம் முழுதும் நடத்தினாரே, பாதுகாத்தாரே, கிருபையா காப்பாத்தினாரே, கிருபையா அனுப்பி அனுப்பி நடத்தினாரே. அல்லேலூயா. இந்த மாதம் கடைசி நாளில் கர்த்தர் நம்மளை கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. இந்த மாதம் முழுவதும் அவர் ஏந்தி சுமந்து தப்பி தேவைகளை சந்தித்தார். அல்ல செபத்துக்கு நிறைய பதில் கொடுத்தார், நிறைய செபத்துக்கு பதில் கொடுக்கல. வரப்போகிற மாதம் அநேக செவ எல்லா செபத்துக்கும் பதில் கொடுப்பார். அல்ல சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மறையும், சத்ரு கோட்டை உடையும், நீ ஜெபித்தது வந்து சேரும். அல்லேலூயா, அல்லேலூயா. தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும், சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். சபல தர கதூர் மிக்கரவா. தூதர் சேனைகளை இறக்கிறங்கப்பா. காலைதோறும் உடைய கிருபை புதிய புது கிருபை தாங்க. உடைய வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ராஜா. அக்கினி இறங்கட்டும். காலைதோறும் உடைய கிருபை, புது கிருபை, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க, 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 கொடுங்க. தடைகளை நீக்கி போடுங்கப்பா, தடைகளை நீக்கி போடுங்கப்பா, தடைகளை நீக்கி போடுங்கப்பா. முன்னால் போங்கப்பா, நீ முன்னால் போங்க. சபல தர கதூரு வீக்கரவா. இயேசுராஜா முன்னால் போகும் பொழுது அற்புதம் நடக்குமே. முன்னால் வாங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா, பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்க இயேசப்பா. நன்றி, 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 நன்றி. திறந்த வாசலை எனக்கு தந்தார், ஒருவனும் பூட்ட முடியாது. அல்லேலூயா, ஆமேன், அல்லேலூயா.
அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. ஜெயத்தை தந்திடுவார், ஜெயமாய் நடத்துவார். அவர் நல்லவரே, அவர் வல்லவரே, என்னை நடத்தும் பாதையெல்லாம் அதிசயமே. அல்லேலூயா, அல்லே. திறந்த வாசலை கொடுங்கப்பா அப்படியே பிள்ளைகளுக்கு. எதை எடுத்தாலும் தோல்வியா இருக்குது, எதை செய்தாலும் வாய்க்க மாட்டேங்குது, கலங்கி நிற்கிறாங்கப்பா. அல்ல, நிமிர்ந்து நடக்க வைங்கப்பா. உடைய பிள்ளை நிமிர்ந்து நடக்க செய்யுங்க. தடைகளை நீக்கி நிமிர்ந்து நடக்க வைப்பீராக. அல்லேலூயா. தீயன் தண்ணீரை கடந்து வந்தோம், மனித தலை ஏறி நடந்து போக பண்ணினி செழிப்பான்னு கொண்டு வந்து விட்டு வாசனம் சொல்லுதப்பா. உடைய பிள்ளை செழிப்பான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. எல்லா வியாதிகளும் எரிஞ்சு போகட்டும், எல்லா மனுஷுக்கு ஆவி எரியட்டும். வல்லம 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 இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. ஏசேக்கு சித்துனா இன்றோடு முடிந்தது மகளே, ரெகபோ தொடங்கி விட்டது, உனக்கு ரெபகோ தொடங்கி விட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆசீர்வதிங்கப்பா. எல்லா தடைகளையும் உடைக்கிறேங்கப்பா. ஐக்காரூத ரந்தலவிக்க தடைகளை நீக்கி போடுகிறவர் முன்பாக போங்க டேடி. இந்த நாளில் எல்லா பிரிவினை கட்டுகளும் ஒவ்வொரு வீட்டிலையும் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். சபமோடு சஞ்சரிக்க வைங்கப்பா. திசை திருப்புற ஆவி எரியட்டும் இயேசுவின் நாம. ஞானத்துக்கு எடுக்கிற ஆவி எரியட்டும். கத்திரை தேட விடாம ஆக்குற ஆவி எரிவதாக. எழுப்புதலுக்கு விரோதம் போராடும் ஆவிகள் எரிவதாக. ஊழியக்கார அக்கினி சுவாலையை பயன்படுத்தும். தடைகள் நீக்கி போடுங்க, முன்பாக போங்க டேடி. தலை நிமிர்ந்து நடக்க வைங்க, தலை நிமிர்ந்து நடக்க வைங்க. தடை பண்ண எந்த பிசாசுக்கு மனித சூழ்நிலைக்கு அதிகாரம் கிடையாது. விசுவாச அறிக்கை எடுக்கிறோம். சபல தர கத்தூரி வருவாளை சது ஏழு ஓடி போவானாக. நிர்மூலமாக்கிறோம், பாழாக்கிறோம், புறப்பட்டு போவார்களாக இயேசுவின் நாமத்தினால். அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா, அற்புதம் நடக்கட்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரீவக்கரப்பா. அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தீனம் நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி நன்றி நன்றிப்பா, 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 நன்றி நன்றி நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் இயேசப்பா. அக்கினி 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 எழுப்புதல் என் தேசத்திலே என் கண்கள் காண வேண்டும். அல்லேலூயா. நன்றி நன்றி நன்றி. வல்லமை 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 இறங்கட்டு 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 இறங்கட்டு. அக்கினி கரு ரீஷப லதர கதூரி வீக்கிறவா. தடைகளை நீக்கி போடுகிற முன் செல்கிறார், தடைகளை நீக்கி போடுகிறவர் முன் செல்கிறார். இந்த நாள் தடைகளை நீக்கி போடுகிறார் முன் செல்கிறார். நான் விசுவாசம் அறிக்கெடுக்கிறோம், அறிக்கெடுக்கிறோம், அறிக்கெடுக்கிறோம்.
சபலவதி கதூருவிக்கிறவா முன்பாக சென்று கத்து எல்லா காரியம் வாய்க்க பண்ணுங்க ஏசப்பா. இப்படி கண்ணீரை தொடங்கி அழுகை மாற்றும், பயப்படாதேன்னு சொல்லுங்கப்பா, சந்தோஷப்படுத்துங்கப்பா. கண்டிப்பாக என்னென்ன காரியத்துக்கு அழுதுகிற, என்னென்ன காரியம் தடையாக இருக்குன்னு சொல்ல அந்தந்த காரியத்தை நீக்கி போடுங்க, தடைகளை நீக்கி போடுங்க ஏசப்பா. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், உன் நாமம் அதிசயம் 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 நடக்கட்டும் தகப்பனே, அற்புதம் நடக்கட்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஷவல தரக தூர்விக்கர ஷவல தரக தூர்விக்கரவா ரிபக்கரவா ஷவல தரக தூர்விக்கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினி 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 மந்திரத்தை எல்லாம் எரியட்டும். இந்த நாளில் புது புது கிருபை புது வழி திறக்கப்படட்டும். மந்திரத்தை எல்லாம் எரிக்கிறேன் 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 எரிக்கிறேன். பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. அந்த நாளில் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா. இப்படி குடும்பம் எங்கெங்கே போனாலும் பலத்தை பாதுகாப்பு, வாகனத்துக்கு பாதுகாப்பு, வீட்டுக்கு வர மின்சாரம், சிலிண்டர், சாப்பாடு எல்லாத்துக்கும் பலத்தை பாதுகாப்பு அனுப்புங்க அனுப்புங்க அனுப்புங்க. தூதர் பணி இறங்கட்டும். அக்கினி முன்சொல் சத்துருக்களை சுட்டரிக்கட்டும். அக்கினி முதல் நடுவில் மகிமையாக இருங்க ஏசப்பா. நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தூதர் பணி இறங்கட்டும் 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 இறங்கட்டும், எல்லாம் சாதகமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். இப்படி பிள்ளைக்கா வழக்காடு யுத்தமும் தடை நீக்கி போடும். முன்பாக செல்லுங்க. அதிசயம் நடக்க, நிமிர்ந்து நடக்க செய்யுங்க. நிமிர்ந்து நடக்க வைப்பீராக, நிமிர்ந்து நடக்க வைப்பீராக. ஆசீர்வாதம் யார் தடை பண்ண முடியாது கர்த்தாவே, சூழல் தடை பண்ண முடியாது. உம்முடைய பிள்ளை நிமிர்ந்து நடந்து அல்லேலூயா வைப்பீராக ராஜா. நிமிர்ந்து நடக்க வையும் வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.